விசிக கொடிக்கம்ப விவகாரத்தில் மதுரையில் வருவாய்த்துறையினர் மீதான பணிநீக்க உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தி பணிகளை புறக்கணித்து இரண்டாம் நாளாக காத்திருப்பு வருவாய்த்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வருவாய்த்துறையினர் இரண்டாம் நாளாக பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவருடைய ஒற்றை கோரிக்கை என்பது நான்கு அலுவலர்கள் மீதான நடவடிக்கையிலே மாவட்ட ஆட்சியர் திரும்ப பெற வேண்டும் என்கிற மைய கோரிக்கையை மையப்படுத்தி தான் இந்த போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. தற்போது நேற்று அது நள்ளிரவு முதல் அதிக சாரல் மழை பெய்து கொண்டிருந்த காரணத்தினால கொட்டு மழையிலும் கூட தங்களது கைகளிலே குடைகளை பிடித்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவருடைய கோரிக்கை அவருடைய அந்த உத்தரவை மாவட்ட ஆட்சியர் திரும்ப பெற வேண்டும், தமிழக அரசு தொடர்ந்து இது மீது நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வு காண வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி தான் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெறுகிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தான் இந்த போராட்டத்தை அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். பத்து வருவாய்த்துறை சங்கங்கள் இணைந்து இந்த போராட்டத்தை மையப்படுத்தி இருக்கிறார்கள். விசிகா கொடிக்கம்ப விவகாரத்தில் இரண்டாம் நாளாக அந்த வருவாய்த்துறையினர் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து முதல் கட்டமாக மாவட்ட அளவில் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. தீர்வு எட்டப்படவில்லை என்றால் அடுத்து மாநில அளவிலான போராட்டமாக மாற்றுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஏழாம் தேதி மதுரை அருகே இருக்கக்கூடிய வெளிச்சநத்தம் கிராமத்தில் விசிகா கொடிக்கம்பம் கொடியானது கொடிக்கம்பமானது இருந்தது. ஏற்கனவே இருபத்தைந்து அடி உயரத்தில் இருந்த அந்த கொடிக்கம்பத்தை நாற்பத்தைந்து அடி உயரமாக மாற்றப்பட்டது. இதற்கு எதிர் வருவாய்த்துறையினர் இது குறித்து விசாரிக்க நேர நேராக சென்ற போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு நேற்று அவர்கள் மீது ஒரு இருபத்தோரு பேர் மீது தற்போது வருவாய்த்துறை அலுவலகத்தை தாக்கியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து பணிகளை சரியாக செய்யவில்லை என்பதனால் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு தொடர்ந்து அவர்கள் தற்போது நான்கு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் ஆகிய மூன்று பேர் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் மீது குற்ற குறிப்பாணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து பேசுவதற்காக வருவாய்த்துறையோட மாநில தலைவர் முருகையன் அவர்கள் நம்மோடு இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். சார், இப்போ ரெண்டாம் நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க, யாரும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? அடுத்த கட்ட போராட்டங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு?
இதுவரைக்கும் இந்த இடைக்கால பணி நீக்கம் வந்து ரத்து செய்யலை. மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வந்து இரண்டு முறை தொலைபேசியில் பேசியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசினா தெரிவிச்சிருக்காங்க. அதனால ஒரு சுமூகமான தீர்வை எதிர்பார்க்கிறோம். ஆனால் கூட்டமைப்பின் முடிவு என்பது இந்த இடைக்கால பணி நீக்கம் மட்டுமல்ல, அந்த குற்றச்சாட்டு குறிப்பாணைகளையும் ரத்து செய்ய வேண்டும். எனவே இன்று நிகழும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருவேளை அவ்வாறு இடைக்கால பணி நீக்கம் ரத்து செய்யப்படாத பட்சத்தில் இன்று இரவு முழுவதும் ஆண் ஊழியர்களும் பெண் ஊழியர்களும் இரவு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே தங்கியிருந்து காத்திருப்பு போராட்டத்தை தொடர என முடிவு செய்துள்ளோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக முதல்வர் அவர்களுக்கு விடுக்கின்ற வேண்டுகோள், உடனடியாக இதில் தலையிட்டு இடைக்கால பணி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போராட்டம் என்பது மாவட்ட அளவில் இருக்கிறா, இல்லை மாநில அளவில் கொண்டு செல்கிற திட்டம் இருக்கு?
பல்வேறு மாவட்டங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. மதுரையில் இரண்டு நாட்களாக வந்து போராட்டம் நடக்கும்போது நாங்களும் அதில் கலந்து கொள்கிறோம். நாங்கள் பொறுங்க, இந்த இன்னைக்கு பார்ப்போம், இன்று மாலை நடைபெறக்கூடிய அந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுத்து தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்று மாலைக்குள் இந்த சுமூகமான சூழல் ஏற்படாத பட்சத்தில் நிச்சயமாக நாளை மாநிலம் முழுவதும் இது விரிவடையப்படும்.
அமைச்சரை பொறுத்தளவுக்கு என்ன உங்கள்கிட்ட வேண்டுகோள் விடுத்தாங்க, இந்த மாதிரி பேச?
முதல்ல பேசும்போது கொஞ்சம் பொறுங்க, நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுகிறேன்றாங்க. ஆனால் அமைச்சர்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த நான்கு நபருக்கான அந்த குற்றக்குறிப்புகளும் இடைக்கால பணி நீக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அமைச்சர் சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து கேட்கலாம் தான் பார்க்குறோம். மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த முடிவில் ரொம்ப சிரமமாக இருக்காங்க. இதான் எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. இத்தனாயிரம் பேர் வந்து வீதியில் இறங்கி போராடி இருக்காங்க. ஆனால் இந்த பணி செய்யக்கூடிய அலுவலர்களை வந்து உதா உதாசீனம் செய்து மாவட்ட ஆட்சியர் வந்து இதுவரைக்கும் இந்த ஆணைகளை வந்து ரத்து செய்யாது மிகுந்த வே வேதனை அளிக்கிறது. உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.
ஓகே, முதற்கட்டமாக காவல்துறை வந்து அந்த தாக்குதல் நடத்திய ஒரு இருபத்தோரு பேர் மீது நேற்று எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க. அது என்ன?
ஆ அது ஒரு வரவேற்கத்தக்க முடிவு தான். ஏன்னா தாக்குதல் நடத்துனது யாருனாலும் நம்ம வந்து கண்டிக்கப்பட வேண்டியது. ஒரு துணை வட்டாட்சியரோட சட்டை வந்து கிழிக்கப்பட்டிருக்கு, பெண் வருவாய் ஆய்வாளரோட கைபேசி பறிக்கப்பட்டிருக்கு, அந்த கிராம உதவியாளர் வந்து கல்லால் அடிக்கப்பட்டுள்ளார், கிராம நிர்வாக அலுவலர் வந்து தள்ளப்பட்டுள்ளார். இதுக்கு பிறகும் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கல. நம்மளுடைய அழுத்தம் காரணமாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிச்சயமாக இதில் சட்டத்தின்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
தற்போது இவருடைய கோரிக்கை என்பது தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு இதில் ஒரு தீர்வு காண வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் போராட்டம் என்பது ஒரு மாலைக்குள் ஒரு உரிய தீர்வு எட்டப்படாத கார எட்டப்படவில்லை என்றால் இரவு முழுவதும் இங்கு காத்திருப்பு போராட்டத்தை இருபத்தி நான்கு மணி நேரம் தொடருவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது காலை முதல் மாலை வரை நடைபெற்ற போராட்டம் இன்று இரவு முழுவதும் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர் காத்திருப்பு போராட்டமாக மாற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாட்களாக வருவாய்த்துறையுடைய பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல பதினோரு தாலுகா அலுவலகங்களும் பூட்டப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்களுடைய பணிகள் அனைத்தும் தேக்கமடைந்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக இந்த போராட்டத்தை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி உரிய முடிவு எட்டப்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தியிருக்கிறாங்க. மோகன்ராஜ்.
விசிக கொடிக்கம்ப விவகாரத்தில் மதுரையில் வருவாய்த்துறையினர் மீதான பணிநீக்க உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தி பணிகளை புறக்கணித்து இரண்டாம் நாளாக காத்திருப்பில் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.